வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி சுண்டைக்காய் குழம்பு செய்முறை பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள் வந்து சின்ன வெங்காயம், 2 கொத்து கறிவேப்பிலை, சுண்டைக்காய், 2 தக்காளி, 4 வரமிளகாய், 3-4 வரமிளகாய் போட்டுக்குங்க. வரமிளகாய் போட்டு பச்சை மிளகாய் அவாய்ட் பண்ணிடுங்க, வரமிளகாய் போட்டுங்க. ஒரு எலுமிச்சம்பழம் சைஸுக்கு புளி எடுத்துக்குங்க. புளி எடுத்து நல்லா ஊற வச்சு கரைச்சி வச்சுக்கோங்க. சுண்டைக்காயை பாருங்கள், நல்லா <clears throat> ரெண்டாக ரெண்டாக குத்தி அந்த விதை வரத்துக்கு சும்மா ரெண்டாக ரெண்டாக குத்தி மட்டும் போடுங்க. குத்தி போட்டு அதுக்குள்ளே இருக்கிற விதையை வந்து நல்லா அலாசி எடுத்துகிட்டு அதுக்கு மசாலாவுக்கு வந்து தேங்காய் பூ போட்டுக்குங்க. தேங்காய் பூ போட்டு நல்லா தண்ணி கொஞ்சம் ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சிருங்க. அரைச்சி மசாலாவுக்கு தேவையானது வந்து மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கறி மசாலா தூளுங்க. கறி மசாலா நாங்களே அரைச்சி வச்சுக்குவோம் வீட்டில். கல் உப்பு இதை போட்டு நல்லா கரைச்சிக்குங்க. கரைச்சி புளி கரைச்சல் வந்து நல்லா கரைச்சி அந்த மசாலாக்குள்ளாரையே கலந்துக்குங்க. நல்லா கலந்து விட்டுருங்க. பாருங்கள், புளி கரைச்சலையும் கலந்து விட்டுங்க. வாணலில் எண்ணெய் ஊற்றுங்க. எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டுக்குங்க. கடுகு போட்டு நல்லா கடுகு பொரியட்டுன்னு ஒரு அரை டீஸ்பூன் வெந்தயம் போட்டுக்குங்க. வெந்தயம் போட்டால் குழம்பு நல்லா மணமாக இருக்கும். அதுக்கு தான் வெந்தயம் போட்டுக்கிறது, உடம்புக்கு குளிர்ச்சியாக இருக்கும். அதுக்கு தான் வெந்தயம் போடுறது. ஒரு கால் டீஸ்பூன் ஜீரகமும் ஒரு கால் டீஸ்பூன் மிளகும் போட்டு சின்ன வெங்காயத்தை போட்டுக்குங்க. சின்ன வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்குனோடனே வதக்கி கறிவேப்பிலை 4 வரமிளகாய் போட்டு அதையும் நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதங்கின பாட்டி சுண்டைக்காயை வந்து நம்ம குத்தி வச்சுருக்கோம் இல்லைங்க, அந்த சுண்டைக்காயை ஃபஸ்ட்டு போட்டு தக்காளி வதக்கி விடுங்க. தக்காளி நல்லா வதக்கி விடுங்க. நல்லா தக்காளி நல்லா வதங்கட்டும். இந்த நம்ம சுண்டைக்காய் குழம்பு வந்துங்க நூற்றுக்கணக்கான நோய் வந்து கட்டுப்படுத்துங்க சுண்டைக்காய் குழம்புல. அவ்வளோ நல்லதுங்க உடம்புக்கு சுண்டைக்காய் குழம்பு. அது வந்து நல்லா சுண்டைக்காய் குழம்பு வச்சு நல்லா சாப்பிட்டா உடம்புக்கு அவ்வளோ ஹெல்த்தியாக இருக்கும். நல்லா தண்ணியில் போட்டு நல்லா அலசி எடுத்துங்க. விதை போனோடனே விதை நல்லா அலசி எடுத்து அதையும் நல்லா வதக்கி எடுத்துருங்க. சுண்டைக்காய் வேகணுன்னே இந்த எண்ணெயிலேயே கொஞ்சம் நல்லா வதக்கி விடுங்க. வதக்கி விட்டு நம்ம கரைச்சி வச்சுக்கிற மசாலாவை எடுத்து அதில் கலந்துருங்க. கலந்து அதுக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்குங்க. தண்ணி ஊற்றி நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா கலந்து விட்டு நல்லா கொதி விட்டுருங்க. நல்லா வேகட்டும். ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதித்து நல்லா எண்ணெய் பிரியிற அளவுக்கு வேகட்டும். பாருங்கள் எவ்வளோ அருமையாக வெந்துட்டுருக்கு பாருங்கள். நல்லா வெந்த பாட்டி நாம் கொஞ்சம் பெருங்காயத்தூளும் அரை டீஸ்பூனு வெந்தயப்பொடியும் போட்டு நம்ம சாதத்துக்கு சாப்பிட்டா டேஸ்ட்டு செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க புளிக்குழம்பு.